ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரிக்கும் கெஸிங் போட்டுகிட்டு இருக்கோம், கேரளா லாட்ரிக்கும் கெஸிங் போட்டுகிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம any two or three show compulsory நம்ம வெற்றி எடுத்துடுறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருந்தோம். அதில் போர்டு வைஸாக ஏபிஎஸ்சி பிசி போர்டு எல்லாம் ஸ்ட்ராங்காக நம்ம நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஆல்சோவுமே வெற்றி கொடுத்துருக்கு. பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கெஸிங் தான் நண்பா கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணிகிட்ருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மூலிமா ஒரு உங்களுக்கு ஒரு ஏஜெண்ட்டு புக் ஒரு ஏஜெண்ட்டு ரெக்கமெண்ட் பண்ணலான்னு இருக்கிறேன் நண்பா. ஏன்னா அதில் பார்த்திங்கன்னா ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா கம்மி ப்ரைஸில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நண்பா. ஆல் போர்டு ஏபிஎஸ்சி பிசி பாக்ஸு போர்டெல்லாம் வந்து கம்மி ரேட்டு தான் நண்பா. நம்மளுக்கு ஏ போர்டெல்லாம் பன்னெண்டு ரூபா ஐம்பது காசுலேருந்து பதிமூணு ரூபா மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நண்பா. உங்களுக்கு நீங்கள் யாராச்சும் புக்கிங் போடுற மாரி நண்பர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா புக்கிங் போட்டுக்கலாம். புக்கிங் போடுற நண்பர்கள் யாராச்சும் உங்களுக்கு ஏஜென்ட் நம்பர் வேணும்னா நம்ம சேனல் மூலிமா நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு விட்ராவல் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு வின்னிங் விழுந்த அஞ்சு நிமிஷத்துலேயே விட்ராவல் பண்ணிடுவாங்க நண்பா. நீங்கள் அப்படி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா அந்த நம்பர் நான் தரேன். நீங்கள் அந்த நம்பர்கிட்ட கூப்பிட்டு நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம் நண்பா. அது மாதிரி நம்ம புக்கிங் போடுற நண்பர்கள் மட்டும் ஏஜென்ட் நம்பர் வேணும்னா கேளுங்க நண்பா. இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. ஒரு மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு ஜீரோ ஏபிஏசிபிசி பாருங்கள் ரெண்டு எட்டு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஜீரோ ரெண்டு ஆறு ஜீரோ ஆறு ஜீரோ ஏழு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஆறு மூணு, பி போர்டு ஜீரோ ரெண்டு, சி போர்டு ஏழு அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. போர்டுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு நாலு மூணு ஆறு ரெண்டு ஆறு ஜீரோ ஏழு மூணு ரெண்டு அஞ்சு ஆறு ரெண்டு அஞ்சு மூணு ஜீரோ ஏழு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்சானால் மட்டும் புக் பண்ணுங்க நண்பா. அப்படி இல்லைன்னா உங்கள் கெஸ்ஸிங் வருதை தொடர்ந்து நீங்கள் நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு டிப்ஸ் எல்லாம் தருவோம் நண்பா. அந்த டிப்ஸ் மூலியமாக நீங்கள் நீங்களும் ஒரு கெஸ்ஸிங்கு எடுக்கலாம் நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம் நண்பா. இந்த மெத்தடு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நம்ம இன்றைக்கி எப்படி ட்ரிக் எடுத்துருக்கோம்னா இந்த நாளைக்கு டேட்டை வச்சு தான் நண்பா நம்ம எடுத்திருக்கிறோம். இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டேட்டை வச்சு தான் நண்பா எடுத்திருக்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. ஏன்னா நாளைக்கு டேட்டு வச்சு வரலாம் நண்பா. ரெண்டு ஜீரோ எட்டு ஜீரோ எட்டு ரெண்டு ஜீரோ ரெண்டு நாலு அப்படி தான் நண்பா வரும். அதனால் நான் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. மூணு மணி கேரளா லாட்ரிக்கான ஆல் போர்டு கெஸ்ஸிங் பாருங்கள். ஜீரோ ஒன்று ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள்.
ஜீரோ ஒன்று அஞ்சு ஒன்று ஏழு ஜீரோ ஜீரோ ரெண்டு நாலு ஒன்று ஜீரோ ஆறு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்று ரெண்டு, பி போர்டு ஜீரோ நாலு, சி போர்டு ஏழு மூணு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ரெண்டு ஜீரோ அஞ்சு அஞ்சு ஒன்று ரெண்டு ஒன்று ஜீரோ நாலு ஆறு நாலு ஜீரோ ஒன்று நாலு மூணு ரெண்டு ஏழு ஜீரோ நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ஏன்னா நேற்று நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரிபிள்ஸு ட்ரிபிள்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜீரோ இறக்கிட்டாங்க நண்பா. நாளைக்கு ஜீரோ அல்லது ஒன்று ஸ்ட்ராங்காக இறங்கும் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு இறக்கலாம், இல்லைன்னா ஒன்றுக்கு பவர் ஒன்றுக்கு பவர் ஆறு இறக்கலாம் நண்பா. நான் இங்கே உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இதுலேருந்து கம்பல்சரி நம்மளுக்கு one or two number compulsory வரும் நண்பா. ஏபிஎஸ்சி பிசியும் போர்டையும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணலாம் நண்பா. ஏன்னா நம்ம மெத்தடு பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் தான் காமிக்குது. நம்மளுக்கு அடப்பு வந்தாலும் இப்படி தான் வரும், ட்ரிபிள்ஸ் வந்தாலும் நம்மளுக்கு இப்படி தான் நண்பா வரும், டபுள்ஸ் வந்தாலும் நம்மளுக்கு இப்படி தான் வரும். நேற்று பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ட்ரிபிள்ஸாக கொடுத்துட்டாங்க. அதனால் நம்மளுக்கு மெத்தடெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு மெத்தடு மாறி இருக்கும் நண்பா. உங்கள் கெஸிங்கில் ஜீரோ ஒன்று வந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா அஞ்சு அஞ்சு ஆறு வந்தாலும் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா உங்கள் ட்ரிக்கில் என்ன வருதோ அதை ப்ளே பண்ணுங்க நண்பா. முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக ப்ளே பண்ண பாருங்க நண்பா. நம்ம குறைஞ்ச அளவு வெற்றி எடுத்த குறைஞ்சமாக நம்ம புக்கிங் போட்டாலும் குறைஞ்ச அளவு நம்மளுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. நான் எப்படி உங்கள்கிட்ட சொல்கிறதுனா, நான் புக்கிங்லாம் நிறையா பெருசாக போடுவேன் நண்பா. இப்போல்லாம் வந்து நான் புக்கிங்கை கம்மி பண்ணிட்டேன் நண்பா. கம்மியாக தான் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு ஒரு எழுநூறுவா ஆயிரரூவா உள்ள வந்தால் போதுன்ட்டு புக்கிங் போட்டுட்ருக்கோம் நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு வெற்றி போர்டு வைஸாக நான் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு போர்டுல நம்மளுக்கு ஒரு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. உங்களுக்கும் நீங்களும் அதேமாதிரி கம்மி அளவில் புக்கிங் பண்ணுங்க நண்பா. நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஏழு மூணு, ஏபிஏசி பிசி பாருங்கள். ஏழு ஒன்று மூணு ஏழு ரெண்டு எட்டு ரெண்டு ஆறு ரெண்டு ஒன்று மூணு ரெண்டு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஏழு ஜீரோ, பி போர்டு மூணு ஒன்று, சி போர்டு ஆறு ரெண்டு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏழு மூணு ஒன்று ஏழு ஒன்று ரெண்டு மூணு ஜீரோ ஆறு ஒன்று ஆறு ரெண்டு ஏழு இது ஜீரோ நண்பா. ஏழு ஜீரோ மூணு நாலு அஞ்சு ஒன்பது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஆறு மணினா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுக்கிறதுக்கு தான் நண்பா முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். நம்மளுக்கு any two or three show நம்ம வெற்றி அடிக்கிற மாதிரி தான் நண்பா நாளைக்கு கெஸிங் எடுத்திருக்கேன். அது உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு மூணு ஆறு. ஏபிஏசி பிசி பாருங்கள், மூணு ஆறு மூணு ஒன்று ஆறு நாலு ரெண்டு ஏழு ஆறு ஒன்று எட்டு ஆறு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஏ போர்டு மூணு ஒன்பது, பி போர்டு ஆறு ஒன்று, சி போர்டு நாலு ஏழு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், மூணு ஒன்று ஒன்பது ஒன்பது மூணு ஆறு ஒன்பது ஆறு எட்டு ஒன்பது ஒன்று மூணு ஆறு ஜீரோ ஏழு ஒன்பது ஒன்று ஏழு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்ம கெஸ்ஸிங் நம்ம வீடியோவில் வர கெஸ்ஸிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா. வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா.